நெல்லுக்கிரைத்தலில் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் துள்ளுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாமலை. ஏன்னா நல்லங்க இருந்தால் தான் நாங்களும் இங்கே வந்திருக்கிறோம். அந்த நல்ல உள்ளத்திற்காக அவருடைய பேரப்பிள்ளையாக இருக்கக்கூடிய அன்பு உள்ளம் கொண்டவர் சீதாராமன். ராமன் என்று சொன்னால் தசரத சக்கரவர்த்தியின் மகன். சக்கரவர்த்திக்கு பிள்ளையாக பிறந்தாலும் இந்த ராமன் எங்களுக்காகவே வாரி வழங்கினார் 101 ரூபாய். அன்னார் குடும்பங்கள் அனைத்து செல்வத்தோடு இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். நான் தான் நரசிம்ம ஐயங்கார்னு சொல்லுவான். ஒரு கல்யாணம், ஒரு காது குத்தல், கிரக பிரவேசம், சுவாமி அலங்காரம், இதுக்கெல்லாம் நான் அழைச்சிட்டு போவான். ஆளுங்களாம் நல்லது பண்ணி கொடுப்பேன்.
மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார், மன்னர் வந்து கொண்டிருக்கிறார்.
என்னை பார்க்க யாரோ வரா.
தங்கள் பொற்தாமரை பதங்களுக்கு ராஜேந்திர மன்னன் அநேக நமஸ்காரம்.
நூற்றாண்டு காலம் சந்தோஷமாக வாழ்ந்து மனதார வாழ்த்துவேன். என்னை எதுக்காக அழைச்சால் சொல்லுவோம்.
இறைவன் கிருபையால் எவ்வித குறையின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா
என் மகன் பிறந்த மனைவி இறந்து விட்டார். அன்று அவன் ஜாதகத்தை கணித்து பார்த்து இவன் சிவமணி என்று பெற்றான். எனது மகனும் வெளிநாடு சென்றவன் வந்திருக்கிறான்.
ஆமா,
அவனுக்கு ஒரு வெள்ளை பார்த்து மனமுடித்து இந்த மணிமுடியை சூட்டம் என்று சொன்னார். இன்று அவன் ஜாதகத்தை கழித்து பார்த்து
ஜாதகத்தை கொண்டு வாங்க, நான் பார்த்து சொல்லுறேன்.
நீர் குறித்து கொடுத்த ஜாதகம்
அப்படியா? கொடுங்க கொடுங்க.
ஜாதகத்தை கரத்திலே தொடும்போதே கை தவறி விட்டு இதாகாத சகுனம்.
அண்ணா, வாங்கும்போது கை தவறி கீழே விழுந்து விட்டது. அதுக்காக மன சஞ்சல வேண்டாம், எல்லாம் அம்பாள் பார்த்துக் கொள்வார். ஆமா, மகன் சிவமணி தானே. ஏனென்றால் சிறிய வயதில் பார்த்தது, இப்போது வளர்ந்து ஆளாகிவிட்டார். எனக்கோ வயதாகிவிட்டது, கவனக்குறைவாக இருக்கிறது. கேட்டுக்கொண்டே தவறொன்றில்லையே.
தவறில்லை சுவாமி.
நல்லது சிவமணி. மன்னா, மனத்தை நல்லா திடப்படுத்திக்கோ.
சுவாமி, என் மகன் ஜாதகத்தை நான் பார்க்க என் மனம் திடப்படுத்த வேண்டும்.
ஆமா, ஏனென்றால் இன்றோ வெள்ளிக்கிழமை, இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை இரவு 8:45 மணிக்கு உன் மகன் இறந்துடுவான்.
என்ன சொல்லுகிறேன்? இன்றோ வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. சுவாமி, கண்ணில்லையோ மனம் இல்லையோ இறைவா,
கலங்குய நிலை மாற வழியில்லையோ,
சுவாமி,
அழ வேண்டாம்
கண்ணில்லையோ மனம் இல்லையோ இறைவா, கலங்குய நிலை மாற வழியில்லையோ.
கண் இல்லையோ மனம் இல்லையோ இறைவா,
கலங்குய நிலை மாற வழியில்லையோ,
கலங்குகள் நிலை
கலங்குய நிலை மாற வழியில்லையோ இறைவா இறைவா இறைவா.
எண்ணமும் கனலாகி இடிமின்னல் மழையாகி,
என்னமும் கனவாகி இடுமின்னல் மழையாகி,
எண்ணமும் கனலாகி
இடுமின்னல் மழையாகி,
மங்கள வாழ்வி பறிபோவதா.
என் மகன் வாழ்வி பறி போவதா, என் மகன் வாழ்வி பறி போவதா இறைவா இறைவா இறைவா.
தவமாக தவங்கிடந்து ஒரு பிள்ளையை பெற்றேன். அவன் பிறந்த போது என் மனைவி இறந்து விட்டார் சுவாமி. என் மனைவி இருந்ததற்கு நான் வருந்தவே இல்லை. என் நாட்டை கட்டி காக்க ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறானே என்றல்லவா நான் மனக்கோட்டை கட்டினேன். என் மனக்கோட்டை என்று மண்மேல் சாய்ந்து விட்டது.
மன்னா,
என் மகன் உயிர் வாழ்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா பார்க்க.
ஆகட்டும் மன்னா, அழ வேண்டாம், ஆகட்டும் பார்த்து சொல்றேன். ஆஹா, அடடடடா மன்னா, உன் மகன் இந்த உலகத்திலே உயிர் வாழ வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு வழி இருக்குது மன்னவா, வழி இருக்கிறது
உயிர் வாழ வேண்டும் என்றால் சுவாமி, என் மகன் உயிர் வாழ வழி இருக்கிறது.
இருக்கிறது. எப்படி என்றால், ஆழி விடக்கூடிய சமுத்திர நடுக்கடலிலே இரும்பினால் ஒரு கோட்டை அமைக்க வேண்டும். அந்த கோட்டைக்குள் உன் மகனை உறங்க வைக்க வேண்டும். அந்த கோட்டை சுத்தி அக்கினி வளர்த்து வந்தால் ஒருவேளை உன் மகனை காப்பாற்றலாம்.
என் அறிவு கண்ணை திறந்து அளவேறவே எனது மகன் உயிர் வாழ வழி உரைத்ததற்கு தங்களுக்கு கோடி புண்ணியமை.
நல்லது, நான் செய்து வருகிறேன். வல்ல ரூப புத்திரன் சுருதியில் எழுதினார் சித்ரா குப்தன்.
சுத்தத்தை வண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினா சித்ரா குப்தன்.
சுத்தசை வல்ல ரூப புத்திரன் சுருதியில் எழுதினார் சித்ரா.
கட்டுத்துறை நூலை தாங்கி கையில் எடுத்தாலி ஓங்கி,
கட்டுக்குட நூலை தாக்கி கையில் எடுத்த அலே துரோகி,
கட்டுத்துறை நூலை தாங்கி
கையில் எடுத்த அலே துரோகி.
நித்த வரவு செலவு பார்த்திட மொத்த செலவு ஒன்றாய் சேர்த்திட.
ஆ சுத்தசை வண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினா சித்ரா குப்தன்.
பிரபு சித்ராகுப்தனை வாழ்த்துங்கள் ஐயா.
சித்திரகுப்தா, இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
நல்லது.
நேற்றைய தினம் பூலோகத்திலிருந்து சில உயிர்களை கவர்ந்து வந்து பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா கணக்கை பார்.
ஆமா, இளைஞர் வேலூர் எருமடாக்கல் பிரபு.
அவன் செய்த பாவம்
இவன் பூலோகத்திலே பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தான ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை.
நாள் முதலாக
இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோரிமே வழக்கு புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோரிமே வழக்கில் புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி
கோரிமே வழக்கில் புள்ளி.
தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே தள்ளி, தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி.
ஆ சுத்தசை வண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினா சித்ரா குப்தன்.
பிரபு, இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
இந்த வயோசுதா பட்டணத்தில் 84 லட்சம் நகரங்களை கொண்டு அதில் 28 நகரம் கொடிய நகரம்.
ஆ ஆ ஆ
அந்த நகரத்தில் அரணுக்குழியில் தள்ளி வாட்டுவார்கள் இந்த சதிகாரனை.
ஆ நல்லது.
அடுத்தது அவன் செய்த பாவ புண்ணிய
மகாராஜா கோடைக்கானல் பிரபு, இவன் பூலோகத்தில் பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தான ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை.
நாள் முதலாக
இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
அடுத்தது மன நோக்க,
அன்னத்தது பல ரோக அடுத்தரே பாவி,
அடுத்தது மன நோக்க
அடுத்தரே பாவி.
அக்கிரம வழியில் முல்லை அடைத்தல தேவி,
அக்கிரம வழியில் முல்லை எடுத்தன மேவி.
மனைவி சொல் மலை போலே எண்ணினானே பாவி,
மனைவி சொல் மலை போலே எண்ணினானே பாவி,
மனைவி சொல் மலை போலே
எண்ணினானே பாவி.
பொல்லாத பாவியே போத்தி ஆவியே, பொல்லாத பாவியே போத்தி ஆவி.
ஆ சுத்தசை வண்ண ரூப புத்திரன் சுருதியில் எழுதினா சித்ரா குப்தன்.
இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
உலகத்திலே பெற்றெடுத்த தாய் தந்தை விட்டு உதைத்தவன் மனைவி சொல்ல தெய்வ சொல்லாக நினைத்து பிள்ளைகளை சரிவர இருக்காமல் இந்த நய வஞ்சகனுக்கு, இந்த நச்சு பாம்புக்கு இந்த வயோசுதா பட்டணத்தில் என்ன தண்டனை தெரியுமா?
ஆமா, உண்மை. ஆ ஆ என்ன தண்டனை?
அதை வார்த்தைய பாம்பு குழியில் தள்ளி வாட்டி வதைகள்.
நல்லது.
அடுத்தது அவர் ஒரு பிடிக்க வேண்டாம்.
தண்டனைக்கு ஒரு டாப் டாப் தலிக்கு
தண்டனக்கா ஒரு தாத்தா தலைக்கு தட்டி சிரிக்கிகள் நால்வர் உயர் ஒரே நேரத்தில் கவர்விடம் புறப்படும் உலகமாக.
ஒரே நேரத்தில் பிரிந்து விட்டது. ஆமா பிரபு, இவன் தான் வந்தரக்காவும் டாம் டாம் கலிக்கு இவள் கோடி விட்டு சுப்பம்மாள்
வேலைக்கு
ஓடி வந்து கக்குமா எதனா கக்கு.
என்னத்தியா?
அவள் கருவாடு விற்கிற காமாட்சி, இவள்
காவாச்சு
என்னால போய் என்ன பண்ண போற?
மீன் விற்கிற மீனாட்சி.
சேவா பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற தொழில். தட்டி சிரிச்சிகள் எங்கு செல்ல போற தொழில் பூலோகத்திலே கிராக்கி தருகிறாளா? கிராக்கி.
அக்கா, இவ்வளோ வேகமா ஓடி வந்து வழி மடக்குறாங்களே, இவங்க மூவரும் யாருக்கா?
நன்றி. ஏண்டி இவங்க யாருன்னு உனக்கு தெரியல?
யாரா இருப்பாங்க தெரியலையே.
இவங்க தாண்டி அந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனிங்க.
மாமுனி யாரு, செம்முனி யாரு, ஜடாமுனி யாரு?
நீ வாழ்முனி, ஜடாமுனி, அது எட்டு பக்கம் செம்முனி
அத்தத்த பம்பம்பா உம்மா யாருக்கு தெரியும்?
அப்படின்னா என்னங்க? ஆமா, நீங்க யாருங்க? ஒரு மாதிரியா ஒரு கலரமா ஒரு தின்ச்சா இருக்கிறீங்க.
எங்களே உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்.
என்ன?
ஐயோ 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 ஐயோ, பாவி பாவி, வெயில போடா.
அட பாவி,
நாங்க என்னடா தவறு செஞ்சோம் பாவி?
பாவி, நாங்க என்னடா தவறு செஞ்சோம்? நாட்டுல யாரும் செய்யாத தவறு நாங்க செஞ்சோமா? இல்ல யாரும் பண்ணாத தப்பு நாங்க பண்ண? எங்க உயிரை பாவி.
எங்களே தவறு செய்யவில்லையா?
என்ன? ஆமா.
கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறே, இதுவே முதல் தவறு. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று நினைத்து வாழ்பவள் தான் குடும்ப பெண். அதை விடுத்து அடுத்தவன் குடும்பத்தை குட்டு சோறாக்கிறீர்களே, இது தவறு என்ன?
பிரபு, மன்னிக்க வேண்டும். என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டுவிட்டார், யமன் பாவி என்று.
எதற்காக
நான் சம்பளத்தை கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார்.
போட்டு போய்
அதுக்கு தான் முதலே மன்னித்துக் கொள்ளேன். அத்தத்த பம்பம்பா உம்மா எல்லோருக்கும் மந்திரம் தான்.
எனக்கு வா.
என்னங்க நீங்க யாராவதுனா இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
சரி,
நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆடவர்களை கட்டி அணைச்சிருப்போம், எத்தனையோ ஆளு மொத்தம் கொடுத்து கொடுப்போம். அது போல இந்த இடத்த எங்களை கட்டி அணைச்சு மொத்தம் கொடுங்க.
என்ன என்ன
பிரபு, இவன் சொன்ன பிறகுதான் ஐடியா பிறக்கிறது.
என்ன?
இந்த மானிடர்களை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலி டாட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம்.
உண்மை உண்மை.
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே 2 தண்டனை புதா கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் நால்வரும் கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்து விடுவோம். ஓ பிரபு, உதடு ஓர்மாய் நீட்டுக்கு போனதை அடங்கி விட்டது.
இதை நாம் செய்யக்கூடாது.
சரி, இதை விட சின்ன தண்டனை.
என்ன என்ன?
இவர்கள் நால்வரும் கதற கதற கற்பாய்த்து விடுவார்.
இது அதை விட கொடியது.
ஏய் இப்ப என்ன சொன்ன நீ?
போடுவா.
உங்களை எல்லாம் கற்பாய்த்து விடுவேன்.
ஆமா, அட பாவி, எங்க கருப்புலாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சுடா.
இருக்கிட்ட உள்ள டபாலுக்கு தேர்ந்து தடவிட்டு ஆயிப்பேன்.
ஏய், அது கருப்புடா, எங்களுக்கு கருப்பு.
தேவடியாளுக்கு அது கருப்பு,
எங்களுக்கு கருப்புல நாங்க ஒத்துக்கிறோம். முதல்ல உன் கருப்பு நீ ஒத்தர காப்பாத்திக்கோ.
எங்களுக்கே அது கற்பு. கற்பை அழிப்பவர் தான் ஆண்கள்.
நீ ஐயோ, எல்லாரும் ஆயிட்டா கூட ஆயிப்பாங்க. நீ என்னமா இப்ப தெரியுமா? நீ கருப்பாய்க்கு அப்படியே எங்களாண்ட நீ இறங்கிட்டா எங்களை அப்படியே கதற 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 ஆயிப்பேன். டே போடுறா பல வந்துடுற
அக்கா, ஏற்கனவே 4 வருஷத்துக்கு முன்னமே பார்த்தேன் மகாபலிபுரம் பீச்ல.
இல்லையே, நான் பார்க்கல.
ஏன் பார்க்கல? போர்ஸுங்க அக்கா. ஆமா.
என் யமத்தூதரை அவதூறாக பேசுகிறாய். பெண்களே வேண்டாம், ஆணவ பேச்சு சபைக்கு நேராது, குதிக்கிற மாடு வலு சுமக்காது.
கோவத்தை பாரு. ஏன் சுமக்காது?
வேண்டாம் பிடிவாதம், புறப்படுக.
என்னங்க, எங்களை கட்டி அணைச்ச மொத்தம் கொடுங்க. இல்ல எங்க ஆத்மா சாந்தி அடையாதுங்க.
பெண்களே, உன்னுடைய ஆத்மா சாந்தி அடைந்தா என்ன, அடையாட்டால் என்ன?
என்ன
குடும்பத்தை குட்டி சோறாக்கி விட்டாய். புறப்பட வயசுலப்பட்டதா
என்னங்க, நாங்களும் கொடுத்தா வாங்காத இந்த இடத்த விட்டு போக போறது கிடையாது.
பார்த்து விடலாமா?
நாங்க எப்படியா பண்ணாலும் பாத்து நீ என்ன எங்களுக்கு சோட்டா
ஏய்,
தோட்டா
பார்க்கலாமா?
எங்க அந்த செவடியாக்கள் ஆளை காணோம்?
எங்க இருக்கிறார்கள் நயவஞ்சகி?
எங்க செவடியாக்கள் எங்க?
ஓடிவிட்டார்களே.
செவடியானா ஒரிஜினல் செவடியா இவங்க தான்.
ஆமாங்க,
எப்படி
நான் ஒன்னா நம்பர் தேவடியா நானு.
தெத்து பாவத்துல தெத்து என்ன அப்படி கீரா மஞ்சள்
ஆமா, என்ன இப்படி இப்படி இருந்தா தாங்க பொழைப்பு ஆகும்.
எப்படி இப்படி இருந்தாவா? ஆமா, நீ ஒண்டி தான் வந்த, மத்தவங்க எங்க?
ஆமா, நான் ஏங்க கிராகி பாக்குறேங்க.
டேய் டேய்
இதுதான் கரும்பு சாக்கை, கரும்பு சாக்கை.
வாயா முழுங்க போடுவேன் கரும்பு சக்கைய.
ஒண்ணு கிடக்கலாம் பாடி
பெண்களே, என்னடா செய்கிறார்கள்?
சாரே வராது.
ருசி பார்த்து பார் வந்து கரும்பு சக்கைய.
ஏங்க சாராங்க வேணும் எனக்கு. எவ்வளவு சாறு உடம்பு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
ஆமா, தேவடியா.
பெண்களே, யாரிடத்தில் எதை பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னடி பேசுகிறார்கள்? யமதூதர்கள். அப்படி இருக்கும்போது
ஏய் மூறியாதா
நான் எங்கன்னா அங்க இருந்தா எவ்வளோ கிராகி பார்த்துருப்போம்.
ஆடம் சார், ஏய் ஆடம் சார்,
எங்கன்னா விட்டு வரத்தானே.
என்ன அதுக்கு எட்டுன்னு வந்தீங்களே? என்ன
பூலோகத்தில் விதி முடிந்து விட்டதே.
விதி முடிஞ்சா விதி முடிஞ்சா
முடிந்த உயிரை பல குடும்பத்தை குட்டிச்சோராக்கி இருக்கிறாய். உன்னுடைய அகம்பாவம் அதிகரித்து விட்டது.
அப்படியா?
ஆகையால் கணக்கு பிள்ளை பார்த்தான், விதி முடிந்து விட்டது, உயிரை கலந்து வந்துவிட்டேன்.
இன்னும் கொஞ்ச நாள் விட்டு வச்சுதா
ஒருவனை பார்த்தாய் அவனை விட்டு விட்டாய், இன்னொருத்தனை பார்த்தாய் அவனை டீலில் இருக்கிறாய், அப்புறம் இன்னொருத்தன் பார்த்து கொண்டு இருக்கிறாய். என்ன
இப்போது ஒருவனிடம் 50,000 ஏமாற்றிருக்கிறார்.
அப்ப குத்தாயா?
இன்னும் கொடுக்கவில்லை, கணக்கில் இருக்கிறது.
எப்ப குத்த? அம்மனார் எப்ப குத்த?
நான் அல்ல, பாலூரிலே
வச்சு
டேய் ஜும்முடா டேய்.
நான் இல்லை, நான் எதற்காக கொடுக்க வேண்டும்? நாளானைக்கு அங்கதான் என்ன செய்வாளோ தெரியவில்லை.
அம்மனார் அங்கதான் உனக்கு
உண்டியில போற காசு அது கோவிலுக்கு தாங்க
இருக்கிறதல்லவா? பார்த்து விடு.
சாரி சாரி
பெண்களே, வர முடியுமா முடியாதா?
முடியாது.
எனக்கு நீங்க எங்க கூப்பிட்டாலும் கண்டிப்பா வரேங்க.
கும்புருந்தால அவரு.
எனக்கு ஆனா ஆள் தெரியாம உண்டிய போய் பணத்தை போட்டு பாருங்க, ஏமாந்து போயிடுங்க. 50,000 1 லட்சம் மொத்தமே போயிடுங்க. கொஞ்ச நேரம் தான் அப்படி காட்டுதான் அப்படி மயங்கி போயிட்டு பாருங்க.
ஏய், உங்களுடைய உடம்பை பார்த்து மயங்கக்கூடியவன் நான் அல்ல. வேண்டாம் பிடிவாதம், புறப்பட முடியுமா முடியாதா?
எனக்கு எங்க நால்வரையும் கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுங்க.
முத்தம் தானே?
ஆமா, சீக்கிரமா.
முத்தத்தை தருகிறேன், பெற்றுக் கொள்கிறான்.